அஸ்ஸலாமு அலைக்கும். Tamil Islamic Facts நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு குர்ஆன்லயே மிக முக்கியமான, மிக ஆழமான ஒரு அத்தியாயம், சூரா யாஸீன். இத சும்மா ஒரு காரணத்துக்காக குர்ஆனின் இதயம்னு சொல்லல. எது இதை இவ்வளவு சக்தி வாய்ந்ததா மாத்துது? இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆழமான பயணத்தை மேற்கொள்ள போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. இந்த சூறாவோட முக்கியத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு விஷயத்துல இருந்தே நாம புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இதயம் உண்டு, குர்ஆனின் இதயம் யாசீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் குர்ஆனின் இதயம்.
ஆமா, இது வெறும் ஒரு அடைமொழி இல்ல. இதயம் எப்படி உடம்புக்கு ரத்தத்தை பாய்ச்சி உயிர் கொடுக்குதோ அதே மாதிரி இந்த சூரா குர்ஆனோட மைய கருத்துக்களுக்கு உயிர் கொடுக்குது. சொல்லப்போனா இதை இரவில் ஓதினா பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில காலையை அடைவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ரொம்ப அழகா ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போ அந்த முதல் துடிப்பு, முதல் வசனமே என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
எஸ்.
வல் குர்ஆனில் ஹக்கீம் இன்னக லமினல் முர்சலீன் அலா சுராத்தின் முஸ்தகீம் தன்சீல் அல் அசீஸுர் ரஹீம்.
அல்லாஹ் இந்த சூறாவை ஆரம்பிக்கும் போதே ஞாலம் நிறைந்த குர்ஆன் மீது சத்தியம் செஞ்சு ஒரு விஷயத்தை ஆணித்தரமா சொல்றான்.
ம் சத்தியத்தோடவா?
ஆமா, நிச்சயமாக நீங்கள், அதாவது முகமது ஸல்லல்லாஹு அவர்கள் அனுப்பப்பட்ட தூதர்கள்ல ஒருவர் தான் அப்படின்னு. இது நபிகள் நாயகத்தோட தூதுத்துவத்தை உறுதிப்படுத்துற ஒரு பிரகடனம்.
அப்போ அந்த யாசீன்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு பல விளக்கங்கள் இருக்கு. மனிதனே அல்லது முகமதே அப்படின்னு நபிகளே அழைப்பதாகவும் இது அவங்களோட பெயர்கள்ல ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. முக்கியமா இந்த செய்தி சாதாரணமானது இல்ல. யாவரையும் மிகைத்தவனும் நிகரற்ற அன்புடையவனுமாகி அல்லாஹ் கிட்ட இருந்து இறக்கப்பட்டதுங்கிறதையும் முதல் சில வசனங்களிலே தெளிவுபடுத்துறான்.
அதாவது இந்த உரையாடலோட ஆதாரம் எவ்வளவு உறுதியானதுங்கிறத முதல்லயே அல்லாஹ் நிலைநிறுத்திடுறான்.
சரி.
இந்த உண்மையை ஏத்துக்காதவங்களோட நிலைய பத்தி அடுத்ததா வர வசனங்கள் ஒரு சக்தி வாய்ந்த உருவகத்தோட விவரிக்குது. அது என்னன்னு கொஞ்சம் பாப்போம்.
இன்னா ஜஅல்னா ஃபீ அஅனாகிஹிம் அக்லாலன் ஃபஹிய இலல் அத்கானி ஃபஹும் முக்மஹூன் வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தா வமின் ஹல்ஃபிஹிம் சத்தா ஃபஅர்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்ஸரூன்.
இது வந்து ஒரு சாதாரண விளக்கம் இல்ல, மனக்கண்ணுல பார்க்க வேண்டிய ஒரு காட்சி.
அப்படியா?
ஆமா, சத்தியத்தை ஏத்துக்க மறுக்கிறவங்களோட கழுத்துல அவங்க முகவாய் வரைக்கும் விலங்குகள் மாட்டப்பட்டிருக்கு. அதனால அவங்க தலைகள் எப்பவும் கர்வத்தோட நிமிர்ந்தே இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான்.
ஓஹோ.
இது அவங்களோட அகங்காரத்தை குறிக்குது. அவங்க கர்வத்தால தலைய குனிஞ்சு உண்மைய பார்க்கவே தயாரில்ல.
அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு பெரிய சுவரை எழுப்பி அவங்க பார்வையை மூடிட்டோம், அதனால அவங்களால பார்க்க முடியாதுன்னு சொல்றான்.
நிஜமாவே இது ஒரு பயங்கரமான உருவகம். இது ஒரு மனநிலைய தானே குறிக்குது.
கரெக்ட்.
அதாவது அவங்களோட அகங்காரமோ பிடிவாதமும் தான் அவங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற சுவர். அதுதான் அவங்கள உண்மைய பார்க்க விடாம தடுக்குது. சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு மனத்தடை.
வரலாற்று ரீதியா பார்த்தா கூட அபூஜகல் மாதிரி இருந்தவங்க நபிகள் நாயகத்தை தாக்க முயற்சி பண்ணும்போது அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு சுவர் மாதிரி தெரிஞ்சதாகவும் அவங்களால நபிகளை நெருங்க முடியலன்னு சில சம்பவங்கள் சொல்லப்படுது.
ஓஹோ.
ஆனா அதோட ஆழமான கருத்து நீங்க சொன்னதுதான். ஒருத்தர் தன் மனக்கதவை மூடிட்டா அவருக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய உண்மை இருந்தாலும் அது தெரியாது.
இந்த மனத்தடைய தாண்டி மனிதனோட ஒவ்வொரு செயலும் பதிவு செய்யப்படுதுன்னு பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது. அவர்கள் செய்த செயல்களையும் விட்டுச் சென்ற அடிச்சுவடுகளையும் நாம் பதிவு செய்கிறோம். இதுல அடிச்சுவடுகள் அப்படிங்கிற வார்த்தை அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. செயல்கள்னா சரி, அடிச்சுவடுகள்னா என்ன அர்த்தம்?
அதுதாங்க விஷயம். ஒரு அற்புதமான கேள்வி இது. இங்க பாருங்க, ரெண்டு விஷயம் பதிவு செய்யப்படுது.
சரி,
ஒன்னு, நாம உயிரோடு இருக்கும்போது செய்யற நேரடியான நன்மை தீமைகள். ரெண்டாவது, அந்த அடிச்சுவடுகள், அதாவது நம்மளோட தாக்கம், இம்பேக்ட்.
தாக்கம், இம்பாக்டா?
ஆமா, நாம இறந்துட்ட பிறகும் நாம ஆரம்பிச்சு வச்ச ஒரு நல்ல பழக்கத்தாலேயோ நாம எழுதின ஒரு நல்ல புத்தகத்தாலேயோ இந்த சமுதாயத்துல ஒரு நல்லது நடந்தா அதோட புண்ணியம் நம்ம கணக்குல தொடர்ந்து எழுதப்படும். இதுதான் சதகா ஜாரியா அல்லது நிலையான தர்மம்.
அப்போ தீய விஷயங்களுக்கும் இது பொருந்துமா?
நிச்சயமா. நாம ஆரம்பிச்சு வச்ச ஒரு தீய பழக்கத்தால ஏற்படுற விளைவுகளுக்கு நாம தான் பொறுப்பு. நம்ம வாழ்க்கை முடிஞ்சாலும் நம்மளோட தாக்கம் முடியறதில்ல.
அப்போ நம்ம வாழ்க்கை வெறும் எண்பது தொண்ணூறு வருஷம் இல்ல, நம்மளோட தாக்கம் இருக்கிற வரைக்கும்
நம்மளோட கணக்கு தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ஆமா.
இது ஒரு பெரிய பொறுப்பை உணர்த்துது. சரி, இப்போ இந்த சூரா ஒரு தியரியிலிருந்து ஒரு நடைமுறை உதாரணத்துக்கு போகுது. ஓர் ஊர்வாசிகள் பத்தின ஒரு வரலாற்று சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். இது ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி இருக்கு.
அரபில ஓதுகிறார், வதுரிபி லஹும் மஸலன் Ashab al Qaryah இத் ஜாஅஹல் முர்சலூன்.
ஆமா, இது அந்தியோக்கியா என்ற ஊர்ல நடந்த சம்பவம்னு விளக்க உரையாளர்கள் சொல்றாங்க. அல்லாஹ் அந்த ஊருக்கு ரெண்டு தூதர்களா அனுப்புறான். ஆனா மக்கள் அவங்கள பொய்யர்கள்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க.
அப்போ அப்போ அல்லாஹ் அவங்களுக்கு ஆதரவா மூன்றாவது தூதரையும் அனுப்புறான்.
ம்
ஆனா அந்த மக்களோட பதில் என்ன தெரியுமா? நீங்களும் எங்கள மாதிரி சாதாரண மனுஷங்க தான், அல்லாஹ் எதையும் இறக்கல, நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த வாதம் ரொம்ப பரிச்சயமான ஒன்னா இருக்கு. நீங்களும் எங்கள மாதிரி தானே அப்படின்னு சொல்றது. செய்தியை விட ஆளை பார்த்து நிராகரிக்கிற ஒரு மனநிலை.
கரெக்ட்.
ஆனா இந்த நேரத்துல தான் கதையில ஒரு திருப்பு முனை வருது. ஊரோட கடைக்கோடியில இருந்து ஒருத்தர் ஓடி வராரு.
அரபியில் ஓதுகிறார், வஜாஅ மின் அக்ஸல் மதீனதி ரஜுலுன் யஸ்ஆ கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன்.
ஆமா, அவரோட பேரு ஹபீப் அன் நஜ்ஜார்னு சொல்லப்படுது. அவர் ஊரோட மையத்துல அதிகாரம் இருக்கிற இடத்துல இருந்து வரல, ஊரின் கடைக்கோடியிலிருந்து வர்றாரு.
அதுல ஒரு செய்தி இருக்கு இல்லையா? நிச்சயமா.
சத்தியத்துக்கான குரல் எங்கிருந்து வேணும்னாலும் எழும்பலாம். அவர் ஓடி வந்து தன் மக்கள் கிட்ட ரொம்ப அன்பா பேசுறார், தர்க்க ரீதியா பேசுறார். என் மக்களே, இந்த தூதர்களை பின்பற்றுங்க. இவங்க உங்ககிட்ட எந்த கூலியும் கேட்கலையே, இவங்க நேர்வழி பெற்றவங்க அப்படின்னு ரொம்ப அழகா வாதிடுறார்.
இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, தூதர்கள் வந்ததுக்கு அப்புறமும் அந்த சமூகத்துல இருக்கிற சாதாரண நம்பிக்கையாளர்களுக்கும் ஒரு கடமை இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க.
அவங்களும் அந்த சத்தியத்துக்காக குரல் கொடுக்கணும்.
ஆனா அந்த மனிதரோட இந்த அழகான வாதத்துக்கு அந்த மக்கள் கொடுத்த பரிசு என்ன?
அவங்க அவரை கொலை செஞ்சிடுறாங்க.
ஆனா கதை அங்க முடியல. அவர் இறந்த மறுகணமே அவருக்கு ஒரு மகத்தான வரவேற்பு கிடைக்குது.
அரபில ஓதுகிறார், தேலா உத்ஹலில் ஜன்னா கால யாலைத்த கௌமி யஸ்லமூன் பிமா கஃபரலி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன்.
இதுதான் இந்த கதையோட உச்சம். சொர்க்கத்தில் நுழைவாயாகன்னு அவருக்கு சொல்லப்படுது.
சொர்க்கத்தை பார்த்த உடனே
ஆமா, நம்ம முதல் எண்ணம் என்னவா இருக்கும்? அந்த இன்பத்தை அனுபவிக்கணும் தான் இருக்கும். ஆனா அவரோட முதல் எண்ணம் என்ன பாருங்க. ஆஹா, என் இறைவன் என்னை மன்னிச்சு இவ்வளவு கண்ணியமான இடத்தை கொடுத்திருக்கிறத என் சமுதாயத்தார் தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு நினைக்கிறார்.
ஆச்சரியமா இருக்கு. தன்னை கொன்னவங்கள பத்தி தான் அவர் கவலைப்படுறார்.
ஆமா,
அவங்க மேல அவருக்கு கோபம் வரல, பரிதாபம் தான் வருது. அவங்களும் இந்த உண்மைய புரிஞ்சுக்கிட்டு இந்த பாக்கியத்தை அடையணுமே நினைக்கிறார்.
இதுதான் ஈமானோட உச்ச நிலை.
தியாகம், கருணை எல்லாம் இதுல அடங்கி இருக்கு.
முற்றிலும். அவர் இறந்த பிறகு அந்த ஊர் மக்கள் மேல அல்லாவின் தண்டனை இறங்குது. எந்த படையும் அனுப்பப்படல. ஒரே ஒரு பெரும் சப்தம்.
ஒரே ஒரு சப்தமா?
ஆமா, அந்த ஒரு சப்தத்துல அந்த முழு நகரமும் அழிஞ்சு சாம்பலாயிடுது. எவ்வளோ பெரிய சக்திக்கு எதிராக அவங்க அகங்காரம் செஞ்சாங்கங்கிறத அல்லாஹ் காட்டுறான்.
நம்பிக்கை மற்றும் நிராகரிப்போட விளைவுகளை இதைவிட சக்தி வாய்ந்த ஒரு கதையில சொல்ல முடியாது. இது மாதிரி ஆழமான சிந்திக்க வைக்கிற விஷயங்களை தான் நாங்க Tamil islamic facts பக்கத்துல தொடர்ந்து பகிர்ந்துக்கிறோம். நீங்களும் இது போன்ற உள்ளடக்கங்களை விரும்பினா எங்க பக்கத்தை தவறாம பாருங்க. சரி, இப்போ அந்த ஊர்வாசிகள்ங்கிற ஒரு சின்ன மனித கதையில இருந்து இந்த சூரா திடீர்னு அப்படியே ஜூம் அவுட் ஆகி முழு பிரபஞ்சத்தையும் நமக்கு காட்டுது. இது ஒரு அற்புதமான காட்சி மாற்றம் இல்லையா?
ஆமா, அல்லாஹ் சொல்றான், சரி இந்த மனித கதை உங்களுக்கு புரியலன்னா உங்களை சுத்தி இருக்கிற பிரபஞ்சத்தை பாருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. முதல்ல இறந்த பூமியை பத்தி பேசுறான். காஞ்சி செத்து போன நிலத்துல மழைய பொழிய வச்சு அதிலிருந்து தானியங்களையும் பழங்களையும் நம்ம வெளிப்படுத்துறோம்னு சொல்றான்.
இது மறுமை நாளுக்கான ஒரு நேரடி அத்தாட்சி.
கரெக்ட். செத்த நிலத்துக்கு அல்லாஹ் உயிர் கொடுக்க முடியும்னா இறந்த மனிதர்களுக்கு உயிர் கொடுக்க முடியாதா?
ரொம்ப நேரடியான சக்தி வாய்ந்த வாதம். அடுத்ததா இரவு, பகல், சூரியன், சந்திரன் பத்தி வருது. வஷம்சு தஜ்ரீலி முஸ்தகர்ரின் லஹா லா ஷம்சு யன்பகி லஹா அன் துத்ரிகல் கமரா வலல் லைலு சாபிகுன் நஹார் வகுல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன்.
சூரியன் தனக்குரிய இடத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது, சூரியனால் சந்திரனை பிடிக்க முடியாது, இரவால் பகலை முந்த முடியாது. ஒவ்வொன்றும் அதனதன் பாதையில் நீந்திக் கொண்டிருக்கின்றன.
நீந்திக் கொண்டிருக்கின்றனர், அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, இந்த பிரம்மாண்டமான கோள்கள் எல்லாம் எந்த ஒரு குழப்பமும் இல்லாம எவ்வளவு துல்லியமா இயங்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு மாபெரும் சக்தி இல்லாம இது சாத்தியமா? இதுல இன்னொரு அழகான உள்ளர்த்தமும் இருக்கு.
அது என்ன?
குரான்ல நபிகள் நாயகம் சல் அவங்கள ஒளி வீசும் விளக்கு, அதாவது சூரியன் அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்கு.
சரி.
நம்பிக்கையாளர்களை சந்திரன் மாதிரி எடுத்துக்கலாம். சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது, அது சூரியனோட ஒளியத்தான் பிரதிபலிக்குது.
ஓஹோ.
அதே மாதிரி நபிகள் நாயகம் நம்ம கூட இல்லாத இந்த காலத்துல நம்பிக்கையாளர்களான நாம அவங்களோட போதனைகளுங்கிற ஒளியை இந்த உலகத்துல பிரதிபலிக்கணும்.
வாவ், இது ஒரு அற்புதமான கோணம். அப்போ சந்திரன் சில சமயம் பிறையா, சில சமயம் முழு நிலவா இருக்கிற மாதிரி, ஒரு நம்பிக்கையாளனோட ஈமான் கூட கூடலாம், குறையலாம்.
ம்
ஆனா அவன் எப்பவும் அந்த சூரியனோட ஒளிய நோக்கி தான் இருக்கணும். அந்த ஒளியை தான் பிரதிபலிக்க முயற்சி செய்யணும்.
மிகச்சரியான விளக்கம். அதேதான். அடுத்த வசனம் நூஹ் நபியோட கப்பலை பத்தி பேசுது. மனித சந்ததியை அந்த கப்பல்ல ஏத்தி அல்லாஹ் காப்பாத்துனது ஒரு பெரிய அத்தாட்சின்னு சொல்லிட்டு, அது போன்ற பல வாகனங்களை மனிதனுக்காக படைச்சிருக்கோன்னு சொல்றான்.
இது இன்னைக்கு இருக்கிற வாகனங்களையும் குறிக்குமா?
நிச்சயமா. அன்னைக்கு இருந்த ஒட்டகங்கள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற விமானங்கள், ராக்கெட்டுகள் வரைக்கும் எல்லாத்தையும் குறிக்கும். இது எல்லாமே அல்லாஹ்வோட கருணை.
சரி, இவ்வளவு அத்தாட்சிகளை பார்த்த பிறகும் நிராகரிப்பாளர்கள் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப கேக்குறாங்க. அது ஒரு ஏளனமான கேள்வி. நீங்க உண்மையாளர்களா இருந்தா அந்த வாக்குறுதி, அதாவது மறுமை நாள், எப்போ வரும்?
அதுக்கு அல்லாஹ் சொல்ற பதில் ரொம்ப கூர்மையானது. அவர்கள் தங்களுக்குள் தர்க்கம் செஞ்சுட்டு இருக்கும்போதே அவங்கள பிடிக்கும் ஒரு பெரும் சப்தத்துக்காகத்தான் அவங்க காத்திருக்காங்க அப்படின்னு சொல்றான்.
அதாவது அது திடீர்னு நடக்கும்.
ஆமா, அவங்க அன்றாட வேலைகள்ல, வியாபாரத்துல, சண்டைகள்ல மூழ்கி இருக்கும்போதே திடீர்னு அந்த முதல் சப்தம் ஜூர் கேக்கும். எல்லாரும் அந்த இடத்துல இறந்துடுவாங்க.
அந்த திடீர் முடிவுங்கிறது ரொம்ப திகிலூட்டுற ஒரு விஷயம். அப்புறம் ரெண்டாவது சூர் ஊதப்பட்டதும் எல்லாரும் அவங்க சமாதிகள்ல இருந்து எழுந்து இறைவனை நோக்கி ஓடுவாங்க. அப்போ ஸ்வர்க்கவாசிகளோட நிலையும் நரகவாசிகளோட நிலையும் எப்படி இருக்கும்னு அல்லாஹ் ஒப்பிட்டு காட்டுறான். இன்ன அஸ்ஹாபல் ஜன்னத்தில் யௌம ஃபீ ஷுகுலின் ஃபாகிஹூன் சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் வம்தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன்.
சொர்க்கவாசிகள் அன்னைக்கு இன்பகரமான காரியங்கள்ல மூழ்கி இருப்பாங்க. அவங்களும் அவங்களோட துணைகளும் நிழல்கள்ல, கட்டில்கள்ல சாஞ்சபடி இருப்பாங்க. அவங்களுக்கு விதவிதமான பழங்கள், அவங்க கேட்டது எல்லாமே கிடைக்கும். ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய பாக்கியம் இருக்கு.
அது என்ன?
நிகரற்ற அன்புடைய இறைவனிடமிருந்து சலாம் என்ற வார்த்தை அவர்களுக்கு கிடைக்கும்.
சலாம், அமைதி.
ஆமா, அந்த வார்த்தைய நேரடியா அல்லாவே அவங்களுக்கு சொல்றான். இதுதான் சொர்க்கத்தோட உச்சபட்ச இன்பம். ஆனா அதே நேரத்துல குற்றவாளிகள் கிட்ட என்ன சொல்லப்படும்னா, குற்றவாளிகளே, இன்னைக்கு நீங்க நல்லவங்கள்ல பிரிஞ்சு நில்லுங்க அப்படின்னு சொல்லப்படும். அந்த பிரிவினை ரொம்ப கடுமையானதா இருக்கும்.
இவ்ளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் மறுமைய மறுக்கிறவங்களுக்காக அல்லாஹ் ஒரு இறுதி சக்தி வாய்ந்த தர்க்க ரீதியான வாதத்தை முன்வைக்கிறான். Ubayy ibn Khalaf அப்படிங்கிற ஒருத்தர் மட்கி போன ஒரு எலும்பை எடுத்துட்டு வந்து நபிகள் நாயகத்துக்கிட்ட இந்த மட்கி போன எலும்ப யாரு உயிர்ப்பிப்பா அப்படின்னு கேட்ட ஒரு சம்பவம் சொல்லப்படுது இல்லையா?
ஆமா, அதுதான் மறுமையை மறுக்கிறவங்களோட கடைசி ஆயுதம் மாதிரி. இதுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பதில் ரொம்ப எளிமையானது, ஆனா ஆழமானது. சொல்லுங்கள், முதலில் அதை யார் படைத்தானோ அவனே அதற்கு மீண்டும் உயிர் கொடுப்பான் அப்படின்னு சொல்ல சொல்றான்.
முதல் தடவை உருவாக்குறது கஷ்டமா, இல்ல ஏற்கனவே இருந்தத திரும்ப உருவாக்குறது கஷ்டமா?
அதேதான்.
ஆமா,
முதலடவை ஒண்ணுமே இல்லாததுல இருந்து உருவாக்குன இறைவனுக்கு இருந்ததை திரும்ப உருவாக்குறது ஒரு விஷயமே இல்ல.
இது ஒரு திருகுலேணி தர்க்கம்.
அது மட்டும் இல்ல, அல்லாஹ் இன்னும் சில உதாரணங்களை சொல்றான். பசுமையான மரத்திலிருந்து உங்களுக்காக நெருப்பை உருவாக்குபவன் அவன்.
பச்சை மரத்துல இருந்து நெருப்பா?
ஆமா, இது ஒரு ஆச்சரியமான விஷயம். பச்சை மரத்துல தண்ணீர் இருக்கு, அது ஈரமா இருக்கு, நெருப்புக்கு எதிரானது. ஆனா அந்த ஈரமான மரத்துக்குள்ளிருந்தா நெருப்பு அவன் உருவாக்குறான். எதிர் எதிரான சீஸை ஒன்னே ஒன்னா இணைக்கிற சக்தி அவனுக்கு இருக்கு. வானங்களையும் பூமியும் படைச்சவனுக்கு உங்கள மாதிரி ஒரு மனிதனை திரும்ப படைக்கிற சக்தி இல்லையா அப்படின்னு கேக்குறான்.
இதுதான் கடைசி வாதம். இப்போ சூராவோட இறுதிக்கு வர்றோம். எல்லா வாதங்களையும் வச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் தன்னோட ஆற்றல ஒரே வரியில சுருக்கி சொல்றான். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன் அன் யகூல லஹு குன் ஃபயகுன் ஃபசுபஹானல்லதி பியதிஹி மலகூத்து குல்லி ஷையின் வ இலைஹி துர்ஜஊன்.
அவனுடைய கட்டளையெல்லாம் அவன் ஒரு பொருளை உருவாக்க விரும்பினால் ஆகுக, அதாவது குன் என்று சொல்வதுதான். உடனே அது ஆகிவிடும்.
குன் ஃபயகுன்.
ஆமா, அவனுக்கு எந்த மூலப்பொருளோ காலதாமதமோ முயற்சியோ தேவையில்லை. அவனோட விருப்பம்தான் செயல். இந்த பிரபஞ்சமே அவனோட ஒரு வார்த்தையில உருவானது.
ஆகவே அனைத்தின் ஆட்சியும் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் தூய்மையானவன். நீங்கள் அனைவரும் அவனிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். இந்த இறுதி வசனம் இந்த சூறாவோட எல்லா கருத்துக்களையும் ஒன்னா இணைச்சு நம்மளோட பயணம் எங்க ஆரம்பிச்சு எங்க முடிய போகுதுங்கிறத நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்குது.
நிச்சயமா.
தூதுத்துவத்தை உறுதிப்படுத்துறதுல ஆரம்பிச்சு, மனிதர்களோட அகங்காரத்தை விவரிச்சு, ஒரு தியாகியோட கதைய சொல்லி, பிரபஞ்ச அத்தாட்சிகளை காட்டி,
கடைசியா மறுமையோட நிதர்சனத்தை தர்க்க ரீதியா நிரூபிச்சு.
ஆமா, குரானின் இதயம் நம்மளோட நம்பிக்கைக்கான ரத்தத்தை முழுமையா பாய்ச்சிருக்கு.
ஆமா, இந்த ஆழமான உரையாடலுக்கு பிறகு நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
நாம சூரியன் சந்திரன் ஓமைய பத்தி பேசணும் இல்லையா? சந்திரன் எப்படி சூரியனோட ஒளிய பிரதிபலிக்குதோ அதே மாதிரி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில, நம்மளோட குணங்கள்ல, நம்மளோட செயல்கள்ல நபிகள் நாயகத்தோட போதனைகள்ங்கிற அந்த ஒளிய நாம எந்த அளவுக்கு பிரதிபலிக்கிறோம், எப்படி இன்னும் சிறப்பா பிரதிபலிக்க முடியும்னு நாம ஒவ்வொருவரும் சிந்திக்கணும்.
ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை.
Tamil Islamic facts நிகழ்ச்சியை கேட்டதற்கு மிக்க நன்றி. இந்த ஆழமான உரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா தயங்காம கமெண்ட்ல கேளுங்க. மீண்டும் இன்னொரு ஆழமான பார்வையுடன் சந்திப்போம்.